ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி டிரினிடாட் டொபாகோ பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று அர்ஜென்டினா செல்கிறார். தேசிய நெடுஞ்சாலைகளை மேம்படுத்தி உள்ளூர் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் வேளாண் வளர்ச்சிக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். நாட்டில் சுய வேலைவாய்ப்பை அதிகரிப்பதில் காதி மற்றும் கிராம தொழில்கள் ஆணையம் முக்கிய பங்காற்றுவதாக சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் திரு ஜித்தன் ராம் மாஞ்சி தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் சாக்ஷி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது ஐந்து நாடுகள் அரசுமுறை பயணத்தின் மூன்றாம் கட்டமாக டிரினிடாட் டொபாகோ பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று அர்ஜென்டினா செல்கிறார். இந்த பயணத்தின்போது அந்நாட்டு அதிபர் திரு சேவியர் மிலேயுடன் பிரதமர் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தவுள்ளார். பாதுகாப்பு, விவசாயம், சுரங்கம், எண்ணெய், எரிவாயு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, வர்த்தகம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் ஆலோசிக்க உள்ளனர். இந்திய பிரதமர் ஒருவர் கடந்த ஐம்பத்தேழு ஆண்டுகளில் அர்ஜென்டினாவிற்கு மேற்கொள்ளும் முதல் அரசுமுறை பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய நெடுஞ்சாலைகளை மேம்படுத்துவதன் மூலம் போக்குவரத்தையும் உள்ளூர் பொருளாதாரத்தையும் மேம்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் கார்வாவில் இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை நேற்று அவர் தொடங்கி வைத்தார். மாநிலத்தில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய நெடுஞ்சாலை திட்டங்கள் நிறைவடைந்துள்ளதாகவும் எழுபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் செயல்படுத்தப்படும் நெடுஞ்சாலை திட்டங்கள் விரைவான வளர்ச்சியை உறுதி செய்யும் என்றும் திரு நிதின் கட்கரி தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் வேளாண் வளர்ச்சிக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து செயல்பட்டு வருவதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். அந்த யூனியன் பிரதேசத்தில் செயல்படுத்தப்படும் வேளாண் திட்டங்களை அவர் நேற்று ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஸ்ரீநகரில் நூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் தாவர ஆய்வு மையம் அமைக்கப்படும் என்றார். ஜம்முவில் வேளாண் பல்கலைக்கழகத்தின் கட்டமைப்புகள் மேம்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். காஷ்மீரில் குங்குமப்பூ உற்பத்தியை மேலும் அதிகரிக்க திசு வளர்ப்பு ஆய்வகத்தை மத்திய அரசு அமைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கத்வா, பாராமுல்லா, அனந்த்நாக் ஆகிய இடங்களில் தரக்கட்டுப்பாட்டு ஆய்வகங்கள் நிறுவப்படும் என்றும் அமைச்சர் கூறினார்.
மகளிர் மற்றும் குழந்தைகள் வளர்ச்சிக்கான மண்டல நிறுவனத்தை மத்திய அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி இன்று ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் தொடங்கி வைக்கிறார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த நிறுவனம் மூலம் மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கான திறன் மேம்பாட்டுப் பணிகள் மற்றும் ஊட்டச்சத்து இயக்கம் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட், பீகார், ஒடிஷா மற்றும் மேற்குவங்க மாநிலங்கள் இந்த நிறுவனம் மூலம் பயன்பெறும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரின் அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் மத்திய அரசு தொடர்ந்து முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். அந்த யூனியன் பிரதேசத்தைச் சேர்ந்த குடிமைப்பணி அதிகாரிகளுடன் புதுதில்லியில் கலந்துரையாடிய அவர், வன்முறைகளை கட்டுப்படுத்துவதில் I P S அதிகாரிகள் முக்கிய பங்காற்றியுள்ளதாக தெரிவித்தார். மக்களை மையமாக கொண்ட நிர்வாகத்தில் அதிகாரிகள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் ஜம்மு காஷ்மீரில் உள்கட்டமைப்புகள் பெரிய அளவில் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறினார். கூட்டுறவுத்துறை மூலம் இயற்கை வேளாண் பொருட்களை ஊக்குவிக்க மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு கிருஷன்பால் குர்ஜார் கூறியுள்ளார். தேசிய இயற்கை வேளாண் கூட்டுறவு நிறுவனம் சார்பிலான இயற்கை உற்பத்திப் பொருட்கள் கண்காட்சியை புதுதில்லியில் அவர் தொடங்கி வைத்து பேசினார். சிறு விவசாயிகளுக்கு அதிகாரம் அளிப்பதில் கூட்டுறவுத்துறை முக்கிய பங்காற்றுவதாகவும் அவர் தெரிவித்தார். சுற்றுச்சூழலையும் எதிர்கால தலைமுறையின் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க இயற்கை வேளாண் நடைமுறைகள் பெருமளவில் பின்பற்றப்பட வேண்டியது அவசியம் என்றும் திரு கிருஷன்பால் குர்ஜார் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். நாட்டில் சுய வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பதில் காதி மற்றும் கிராம தொழில்கள் ஆணையம் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் நிறுவனங்கள் துறை அமைச்சர் திரு ஜித்தன் ராம் மாஞ்சி கூறியுள்ளார். மும்பையில் அந்த ஆணையத்தின் தலைமை அலுவலகத்தில் ஆய்வு மேற்கொண்ட அவர், கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்த இந்த ஆணையம் முக்கிய பங்காற்றுவதாக தெரிவித்தார். பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்கத் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் இந்த ஆணையத்தின் மூலம் மேலும் தீவிரமாக செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். நாட்டில் ஏராளமான கைவினை கலைஞர்களுக்கு இந்த ஆணையம் வாழ்வாதாரத்தை வழங்குவதுடன் சுயசார்பு இந்தியா என்ற இலக்கை அடைவதிலும் முக்கிய பங்காற்றுவதாக திரு ஜித்தன் ராம் மாஞ்சி குறிப்பிட்டார்.
வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்ட பிரதமரின் கதிசக்தி திட்டம் முக்கிய பங்கு வகிக்கும் என்று மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை இணையமைச்சர் திரு சாந்தனு தாக்கூர் கூறியுள்ளார். புதுதில்லியில் தொழில் வர்த்தக சபை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் துறைமுகங்கள் முக்கிய பங்காற்றுவதாக தெரிவித்தார். உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தை ஊக்குவிக்க அரசு முன்னுரிமை அளித்து வருவதாகவும் அவர் கூறினார். நாட்டில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் ஐந்து உள்நாட்டு நீர்வழிகள் மட்டுமே இருந்தன என்றும் தற்போது அது நூற்று பதினொன்றாக அதிகரித்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். இதை மேலும் விரிவுபடுத்த மத்திய அரசு தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும் திரு சாந்தனு தாக்கூர் தெரிவித்தார். மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கிய வேலைவாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் இளையோருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று தமிழகத்தின் சேலம் மண்டல தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையர் திரு விக்னேஸ்வரன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு ஒரு புது ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது மெயின்லி இந்த ஸ்கீமோட ஃபோக்கஸ் என்னன்னா, யூத் இளைஞர்களை வந்து ஒரு வேலைவாய்ப்புக்கு இங்க வர்றதுக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தவும், இந்த வேலைவாய்ப்பை ஏற்படுத்த கம்பெனிகளுக்கு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்க்கு ஒரு இன்சென்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் வந்து யார் பெனிஃபிட் அடையலாம்னா, ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த பீரியடுக்கு அப்புறம் ஃப்ரெஷ் எம்ப்ளாய்மெண்ட் வர்ற இளைஞர்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து பெனிஃபிட் அடையலாம். இந்த ஸ்கீம் வந்து பிஎஃப்ல கவரேஜ் ஆகிருக்கிற எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸுக்கு இந்த ஸ்கீமில் வந்து பெனிஃபிட் அவங்க எலிஜிபிள் ஆவாங்க. கவர்மெண்ட் வந்து என்ன எஸ்டிமேட் பண்ணுதுன்னா, இந்த ஸ்கீம் மூலமாக மினிமம் ஒரு three point five crores new employments உருவாகும் இந்த டூ இயர்ஸ் பீரியடில் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இது ஒரு நல்ல ஸ்கீமு. இந்த ஸ்கீமை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், பஞ்சாப், கோவா, குஜராத் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களின் சில இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. கேரளா, லட்சத்தீவுகள், கர்நாடகா, தெலங்கானா, கடலோர ஆந்திரா மற்றும் தமிழகத்தின் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. குஜராத், கொங்கன் மற்றும் கோவா கடலோரப் பகுதி மீனவர்கள் அடுத்த நான்கு நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் சாக்ஷி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஐம்பத்து நான்கு கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் பிரேசிலின் சஹாஸை வென்றார். ஐம்பத்தேழு கிலோ எடைப்பிரிவில் ஜெய்ஸ்மினும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார். ஆடவர் எழுபது கிலோ எடைப்பிரிவில் ஹிதேஷும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஜார்ஜியாவில் நடைபெற்ற உலகக்கோப்பை ஜூனியர் செஸ் போட்டியின் பத்து வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் இந்தியாவின் சர்பர்த்தோ மணி மற்றும் பிரிஜேஷ் திவியும், பனிரண்டு வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் பிரதிதியும் சாம்பியன் பட்டம் வென்றனர். குரோவேஷியாவில் நடைபெற்று வரும் ரேபிட் செஸ் போட்டியின் ஆறாவது சுற்றில் இந்தியாவின் குகேஷ் நார்வேயின் மேக்னஸ் கார்ல்சனை வென்றார். மலேசியா ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் டிஷா சந்தோஷ் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார்.
காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பன்னிரண்டு, பத்து இருபத்தொன்று, இருபத்தொன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் மலேசியாவின் சாங்கை வென்றார். உகாண்டா பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சுப்ராஜித் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கிடையேயான மூன்றாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று ஓவலில் நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி டிரினிடாட் டொபாகோ பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று அர்ஜென்டினா செல்கிறார். தேசிய நெடுஞ்சாலைகளை மேம்படுத்தி உள்ளூர் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் வேளாண் வளர்ச்சிக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். நாட்டில் சுய வேலைவாய்ப்பை அதிகரிப்பதில் காதி மற்றும் கிராம தொழில்கள் ஆணையம் முக்கிய பங்காற்றுவதாக சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் திரு ஜித்தன் ராம் மாஞ்சி தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் சாக்ஷி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.